Chennai மாவட்டம் புழல் மத்திய சிறை ஒன்றில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க Chennai மாவட்ட ஆட்சித்தலைவர். என்னென்ன பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா, சமையலர் cook பணியிடத்தில் காலி வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. கிளைச்சிறை பொன்னேரியில் தான் இந்த வேக்கன்சி இருக்குது. சரிங்களா? ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினெட்டு வயது வந்து பூர்த்தியடைந்த கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் முப்பத்தி நான்கு. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசிஜிஎல்ல இருக்கக்கூடிய வேக்கன்சி தான் இது. பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு லெவல் டூவில் இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்சி. இதில் இருக்கக்கூடிய அனைத்து வேக்கன்சியும் தமிழக அரசினுடைய நிரந்தர பணியிடங்கள். சரிங்களா? எட்டாம் வகுப்பு தேறியவர்கள் அப்ளை பண்ணலாம். Minimum qualification eighth pass. மேலும் வந்து சமையலர் பணியிடத்தில் வந்து குறைந்தது இரண்டு வருடம் வந்து சமையல் பணியில் வந்து முன்னனுபவம் இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது லாரி ஓட்டுநர், லாரி டிரைவரை பொறுத்த வரைக்கும் காலியிடம் வந்து ஒரு வேக்கன்சி மத்திய சிறை ஒன்று புழலில் தான் வந்து வேக்கன்சி இருக்குது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்ற மாதிரி இருந்தால் இரண்டு வருடம் வந்து எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஐந்து வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு ஹையர் ஏஜ் லிமிட்லேருந்து. ஜென்ரல் டேர்னில் தான் வேகன்சி இருக்கிறதுனால எந்த கேட்டகரி கேண்டிடேட் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்ற இந்த பே லெவல் எயிட்டில் இருக்கக்கூடிய இந்த பணியிடத்திற்கு குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். குறைந்தது ஒரு வருடம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓட்டுநராக பணியாற்றிய முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய வேகன்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெசவு போதகர், வீவிங் இன்ஸ்ட்ரக்டர். இந்த பணியிடத்தில் வந்து காலி பணியிடம் வந்து ஒரு வேகன்சி இருக்குது. மத்திய சிறை புழலில் தான் வேகன்சி இருக்குது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும். அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படின்ற மாதிரி இருந்தால் இரண்டு வருடம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் ஐந்து வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு அப்பர் ஏஜ் லிமிட்லேருந்து. இதுவும் வந்து ஜென்ரல் டேர்னில் பொது பிரிவினர் தான் இருக்குது. அதனால் எந்த கேட்டகரி கேண்டிடேட் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அப்படின்ற லெவல் எயிட்டில் இருக்கக்கூடிய இந்த பணியிடத்திற்கு தமிழக அரசு தேர்வுத்துறையால் நடத்தக்கூடிய கைத்தறி நெசவு லோயர் கிரேடு வந்து சர்டிஃபிகேட் பெற்றிருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் என்ன பண்ணணும்னா அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்பணும். அனுப்புறதுக்கான கடைசி நாள் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்கே அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை ஒன்று, புழல், Chennai அறுபத்தி ஆறு அப்படின்ற இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். அனுப்புறதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, ஏதாவது கிளாரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான தொலைபேசி எண்ணம் கொடுத்துருக்காங்க. Zero four four two six five nine zero six one five அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டவுட்டை கேட்டுக்கலாம். சரிங்களா? பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே வரக்கூடிய அப்ளிகேஷன் மட்டும்தான் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது தமிழக அரசினுடைய நிரந்தர பணியிடத்திற்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறாங்க, இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய job வேகன்சிக்கு எலிஜிபிள் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நன்றி.